யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் கனடா Scarborough வை வதிவிடமாகவும் கொண்ட கமலம் கனகசபை அவர்கள் கனடாவில் காலமானார். அன்னார் காலம் சென்ற ஐயம்பிள்ளை சின்னாச்சி தம்பதிகளின் பாசமிகு மகளும், ஐயம்பிள்ளை சின்னாரி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற கனகசபை அவர்களின் அன்பு மனைவியும், இந்திராதேவி, தயாநிதி, தனபாலன் ஆகியோரின் அன்பு தாயாரும், சுப்பிரமணியம், அம்பிகாதேவி, சத்யபாமா ஆகியோரின் அன்பு மாமியும், காலம் சென்றவர்களான தையல் நாயகி விஜயலட்சுமி, மகேஸ்வரி கோபாலப்பிள்ளை மற்றும் சரோஜா தேவி, குணரத்னம், நடராஜா ஜெபனி, காலம் சென்ற நவரத்னராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை பொன்னம்பலம், சபாபதி பிள்ளை, ஆச்சிமுத்து, பொன்னப்பா, கந்தசாமி, சீவரத்னம், மருதையினார், மார்க்கண்டு, சண்முகநாதன் மற்றும் பரமேஸ்வரி, யோகமலர் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், ராஜ்குமார், ஜெயஷ்குமார், சுரேஷ்குமார், கணேஷ்குமார், தர்மிளா, பிரவீன்குமார், பிரதீபா, நிஜந்தா, குயிலினி, ஆதவன், அனுஷியா, லயாசினி, கீர்த்தனா, ரவிசங்கர், தர்ஷினி, மதன்குமார், மதன், மயூரன், கார்த்திகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், இனியவள், தூயவன், கனிமொழி, நெறியாள், கவின்யாள், யாழ்வேந்தன், ஏழிசை, அகன்யாள், ஆரடியால், அநேகன், ஓவியா, அக்ஷயன், அஸ்விகா, பிரகதி, அஞ்சலி, வீரா, அஷ்மிதா, அஸ்மித், ஆத்தியா, ஆர்யா, அபிமன்யு ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் இரவு ஒன்பது மணி வரையும் Ajax Crematorium and Visitation Centre three eight four Finley Avenue, Ajax one L one S two E three, Canada என்ற முகவரியில் வைக்கப்பட்டு தகனக்கிரியைகள் ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையும் Ajax Cremation and Visitation Centre three eight four Finley Avenue, Ajax one L one S two E three, Canada என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் இந்திராதேவி ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று மூன்று ஐந்து ஐந்து எட்டு ஏழு இரண்டு, ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு ஏழு நான்கு மூன்று ஐந்து ஐந்து, மகன் தயாநிதி ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஆறு இரண்டு நான்கு மூன்று ஏழு ஐந்து இரண்டு, மகன் தனபாலன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஒன்று. வணக்கம். எமது சமூக ஊடகத்தின் அறிவித்தல் சேனலிலும் ஃபேஸ்புக் பக்கத்திலும் உங்களது உறவினரின் மரண அறிவித்தலை பதிவேற்றம் செய்துள்ளோம். அதற்கான இணைப்பை, அதாவது லிங்கை உங்களுக்கு அனுப்பியுள்ளோம். அதனை தயவு செய்து சரிபார்க்கவும். மரண அறிவித்தல் மற்றும் நினைவு நாள் அறிவித்தல்கள் எமது அறிவித்தல் தளத்தில் இலவசமாக பதிவிடப்படுகின்றது. இருந்த போதிலும் எமக்கான நிரந்தர செலவுகள் உண்டு. ஆகவே அவற்றை ஈடு செய்ய முடிந்தவர்கள் உங்களால் முடிந்த உதவியை எப்போதும் எமக்கு வழங்கலாம். உங்கள் உதவி எங்களுடைய சேவையை மென்மேலும் சிறப்பாக செய்ய உதவியாகவும் ஊக்கமாகவும் அமையும். அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.